இதே மாதிரி ஒரு மிக்சி ஜார் மட்டும் இருந்தால் போதுங்க. கூடவே 3 கப் அளவு கோதுமை மாவும் தேவைப்படும். இந்த கோதுமை மாவை மிக்சி ஜாருக்குள்ளே இப்படியே சேர்த்தா போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதுக்காக 3 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். முதல்லையே நம்ம நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா எல்லா மாவும் அடியிலேயே ஜாம் ஆகிடும். அதனால் அரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்செடுத்துக்கணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோதுமை மாவை நம்ம கையில் பிசையும் போது எவ்வளோ சாஃப்டாக வருமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்ச மாதிரியே வந்திருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த கோதுமை மாவு எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருந்தோம். அதே மாதிரி 3 ஸ்பூனுக்கு மட்டும் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ பரவாயில்லை, எப்படி இருந்தாலும் சரிதான். இப்போ நம்ம கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எள்ளை சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ, நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்படுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். சட்டுன்னு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம எல்லாத்தையும் ஈஸியாகவும் சாஃப்டாகவும் பிசைஞ்சு வச்சுட்டோம். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக 2 பச்சை மிளகா இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னாவே போதும். வெங்காயம் நல்லா நிறம் மாறி நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போது இது கூட நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி 4 உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு 4 விசில் வச்சு வேக வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி கையிலேயே கொஞ்சம் உடச்சி போட்டுட்டு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு எல்லாத்தையும் நம்ம உடனடியாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும், இல்லைன்னா மாவு ஒரே இடத்துல கட்டி பிடிச்சிடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இதில் நம்ம முதல்லயே அந்த வெங்காயத்தை வதக்குறோம் இல்லைங்களா, அதுலேயே நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்.
2 நிமிஷத்துக்கு இப்படி நம்ம கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலையும் கொத்தமல்லி தலைகளையும் கட் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தேன். இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நான் சேர்த்துருக்கக்கூடிய பச்சை மிளகாவே நல்ல காரமாக இருந்தது. பச்சை மிளகாவில் இருக்கக்கூடிய காரம் மட்டுமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். கடைசியாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம கொதிக்க வச்சு இறக்கி விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவு பிசைஞ்சு வச்சு 5 நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்குள்ளேயே நாம் அதை ரெடி பண்ணிட்டோம். இந்த மாவு நமக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கல் மாதிரி கட்டியாகவும் இருக்கக்கூடாது. கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்யும்போது. இப்போ ஒரு பெரிய உருண்டையாக ஒன்று எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பெருசாக உங்களால் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு அந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சமாக மாவு அந்த இடத்துல தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பெரிய உருண்டை ஒன்று எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே கீழே போட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த எள்ளு ஒரு சூப்பரான வாசனை கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எள்ளு சேர்த்து செஞ்சிடுங்க. நம்ம ஒரு பெரிய உருண்டையை தேய்ச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், ரொம்ப பெருசாகவே வந்திருக்கு. இதை விட பெருசாக நீங்கள் தேய்க்க முடியும்னா அப்படி கூட தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. எதுக்கு பெரிய உருண்டையாக எடுக்கணும், சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுக்கக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். சின்ன சின்ன உருண்டையாக கூட நீங்கள் வச்சு செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி பெரிய ஒரு உருண்டையை வச்சு தேய்ச்சி எடுத்து செய்யும்போது நம்மளுடைய கஷ்டமான வேலையை ரொம்ப எளிமையாக நம்மளால் முடிக்க முடியுங்க. இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்லேயே வேணும் அப்படின்னா சின்னதாக ஒரு மூடி வச்சு கூட நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடும்போது கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், எல்லாம் தேய்ச்சிட்டு கட் பண்ணிட்டோம். எவ்வளோ பீசஸ் வருது பாருங்கள். ஒரு டைம்லேயே நமக்கு இந்த அளவுக்கு பீசஸ் வருது. இதுவே நீங்கள் சின்ன சின்னையாக உருண்டையாக எடுத்து தேய்ச்சி எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணணும், எவ்வளோ தூரம் அதை தேய்ச்சி கஷ்டப்படணும். இப்போ நம்ம இன்னொரு உருண்டையும் அதே மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் தேய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு 3 டைமாக எடுத்து செஞ்சுருந்தேன். இப்போ நம்ம ரெண்டாவது உருண்டையும் போட்டுட்டு இதே போல் தேய்ச்சி எடுத்துட்டோம். இதுவும் நமக்கு கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்கு. கத்தி வச்சு இதே போல் கட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக தேய்ச்சி ரவுண்ட் ஷேப்பில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ எல்லா பீசஸையும் உடனடியாகவே நம்ம கட் பண்ணி ஒரு பிளேட்டில் இதே போல் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் 2 நிமிஷத்துலேயே நமக்கு எந்த அளவு கிடச்சிருக்கு பாருங்கள். இதே போல் நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த முறை ஒவ்வொன்றா தேய்ச்சி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக நம்மளால் இதை செய்ய முடியும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எந்த விதமான குளறுபடியும் இல்லாமல் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கவும் செய்யும். இப்போ நம்ம எண்ணெயில் அப்படியே போட வேண்டியதாங்க. ஒரு கரண்டி வச்சு இதே போல் அமுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா பஃப்னு எலும்பி வருது பாருங்கள். இதே மாதிரி நமக்கு வந்துடும்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் இதே போல் நமக்கு நல்ல உப்பி கிடைக்கும். நீங்கள் எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா வேகும், ஆனால் உப்பி வரவே செய்யாது. எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியாக வருது பாருங்கள். இதோட கலருக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா மார்க்கை அள்ளி அள்ளி கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெயும் குடிக்காது பாருங்கள். நம்ம பார்த்த உடனே தெரியுது பாருங்கள், அதில் எண்ணெயே வழியில். சரி, நடுவில் கட் பண்ணதான் இப்படி வரும், ஓரத்தில் கட் பண்ணதெல்லாம் நம்மளாம் வருமா? கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சிருந்தால் கூட இதே மாதிரி நமக்கு நல்ல பஃப்னு வந்துடும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு. இனிமேல் நீங்கள் பூரி தேய்க்கிறதுக்கு ஒன்றொன்னா செஞ்சு கஷ்டப்படாதீங்க. இதே போல் ஒரு பெருசாக ஒன்று தேய்ச்சி எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி கட் பண்ணணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்து செஞ்சுடுங்க. ரொம்ப ஈஸி. அடுப்புக்கிட்ட நின்று பல மணி நேரம் செலவு பண்ணுறதை விட இந்த சின்ன டிப்ஸை தெரிஞ்சு வச்சுருந்தாவே போதுங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சுட்டு வெளியே போயிடுவோம். இன்றைக்கி நான் வச்சுருக்கக்கூடியது சின்ன கடாய் இருந்தாலும் நான் 2 போட்டுட்டேன். அப்போ கூட நமக்கு நல்லா உப்பி வந்திருக்கு. கொஞ்சம் பெரிய கடாயாக வச்சிங்கன்னா ஒரு 4-5 கூட ஒரேடியாக போட்டு எடுத்துடலாம். இதை செய்கிறது இல்லைங்க, அதை சாப்பிடும்போது ஒன்று செய்யணும் பாருங்கள், அங்கே தான் இருக்குது டேஸ்ட்டே. இப்போ நான் வந்து இதுக்காக ஒரு சைடிஷ் செஞ்சேன் இல்லைங்களா, அதுவே இதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நார்மலாக எப்போவுமே நம்ம பூரியை எப்படி சாப்பிடுவோம், இதே போல் பிச்சு எடுத்துட்டு அந்த குழம்புல அப்படியே தொட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா. இப்போ இதை பிச்சு பார்க்கும்போது உள்ளே எவ்வளோ பெரிய ஓட்டை இருந்துச்சு பாருங்கள். இப்படி நாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை நாம் இன்னொரு விதமாக சாப்பிட்லாம். டேஸ்ட் அப்படியே அள்ளும். குழந்தைங்கள்லாம் ஒன்று சாப்பிட்றவங்க கூட 10 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பூரிக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் இந்த மாதிரி கையிலேயே கிழிச்சு விட்டுட்டு அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி வச்சு கடித்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்பப்பா என்ன ஒரு டேஸ்ட்டு! அதுவும் நம்ம அந்த எள்ளெல்லாம் சேர்த்து செய்யும்போது அப்படி ஒரு வாசனை இருக்கும். எப்போவுமே பூரியை தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படாதீங்க. இதே மாதிரி ஈஸியாக செய்கிறதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.